எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம துத்துல்யம் ராமநாம வரானனே. எல்லோராலும் ஜபிக்கக்கூடிய, எல்லோராலும் எளிதில் சொல்லக்கூடிய நாமமே ராமநாமம் என்பதை புரிந்து கொண்டு ராமபிரானை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். அகத்தியர் வாக்கு. இறைவனின் கருணையை கொண்டு இயம்புங்கால் ஒரு மனிதனின் நல்ல எண்ணங்கள், செயல்கள் ஒரு ஆரோக்கியமான அதிர்வலைகளை அவனை சுற்றி உண்டாக்கும். கற்றாரை கற்றாரே காமுறுவர் என்பது போல் நல்லாரை கண்டவுடன் சந்தோஷம் மீண்டும் மீண்டும் இவனுடன் பழக வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும். நல்ல சிந்தனையற்ற ஒரு மனிதனின் நல்லவரோடு பழக பழக காந்தமற்ற இரும்பு காந்தத்தோடு சேர்ந்து தானும் காந்தமாகாது போல் அவனுக்குள் நல்ல எண்ணங்கள் இடம் மாறும். ஒரு மிகப்பெரிய தனவானிடம் எவ்வளவு நாள் பழகினாலும் அந்த தனம் அவனிடந்து அவனிடம் வந்து விடாது. அழகான தோற்றமுடையவனின் அழகற்ற ஒருவன் எத்தனை ஆண்டு பழகினாலும் அந்த அழகு இவனை வந்தடையாது. ஆனால் நல்ல குணங்கள் கொண்ட ஒரு மனிதனோடு பழக்கத்தை அதிகரிக்க அதிகரிக்க அந்த அதிர்வலை தாக்கத்தால் அவை மெல்ல மெல்ல இவனிடம் வந்தடையும். எனவே சதா சர்வகாலமும் மனதிலே தினமும் வாயாலே தகாத வார்த்தைகளும் பிறரை பற்றி குறை கூறுவதுமாக இருந்தால் பிறகு அதுவே இயல்பாகி சமாதானமாகி பிறகு அதன்தான் சரி என்றாகி பிறகு மனமும் புத்தியும் வாக்கு எண்ணம் செயல் அமைந்துவிடும் என்பதால் சதா சர்வகாலம் இறை சிந்தனையில் மனம் லயிக்க பயிற்சி எடுக்க வேண்டும். இதொப்ப நிலையை உயர்த்த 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 மனம் பக்குவம் அடைந்த பிறகு அறிவை என்ற நிலையை தாண்டி சித் என்ற உன்னத நிலை அறிவு அவனுள் மலரிடத் துவங்கும். சித் எனப்படும் அந்த சித்தம் தெளிந்தால்தான் உண்மையான சித்தர்களின் வழி வாக்கு. யாம் எதை ஏன் எந்த காலகட்டம் உரைக்கிறோமோ என்பது புல புலப்படத் துவங்கும். எனவே பாவத்தை நீக்குவதற்கு போராட வேண்டும், பாவம் செய்யாமல் இருப்பதற்கு போராட வேண்டும். அகஸ்தியாய நமக. அந்த சித்தர்கள்லாம் நிறைய வழிகாட்டியாக தான் வாழ்ந்து காட்டினான். எம்பெருமானின் ஆயுதங்கள். ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் ஆயுதங்கள் பற்பல. அவை அவைகளில் முக்கிய ஆயுதங்கள் பாஞ்சசன்யம் என்ற சங்கு என்றும் என்ற சங்கு சக் சுதர்சனம் என்ற சக்கரம், கோமோதிகம் என்ற கதை, சார்ங்கம் என்னும் வில் மற்றும் கட்கம் என்னும் அவரது வாள். ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்கு எல்லா ஆயுதங்களுமே ஆயுதங்களாகவும் ஆயுதங்களாகவும் அடையாளமாகவும் உள்ளன. கதை, வில் மற்றும் வாள் ஆயுதங்களாக பல கதைகளில் சரித்திரங்களிலும் கண்டுள்ளோம். சக்கரம் சங்கும் ஆயுதங்களாக உள்ள இடங்களை இந்த வலைப்பகுதியில் நாம் பார்க்கலாம். சங்கு சக்கரமும் ஆயுதங்களாக இருந்து பெருமானை காப்பாற்ற வேண்டும் என்ற பெரியாழ்வார் பல்லாண்டு பாடுகிறார். வடிவார் சோதி வலத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு, படைபோர் புக்கு முழங்கும் பாஞ்சசன்யம் பல்லாண்டு. அதேபோல் ஆயுதங்களே உங்கள், நீங்கள் உறங்காமல் பெருமானை பார்த்து கொள்ளுங்கள் என்று பெரியாழ்வார் சொல்கிறாராம். உரகல் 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 ஒன் சுடர் ஆழியே சங்கே அறவரி நாந்தக வாளே அழிய சார்ங்கமே தண்டே இரவு படாமலிருந்த என்மர் உலோக பாலிகள் பறவை யாரையா உரகல் பள்ளியறை குறி கொண்மின். சக்கராயுதம் ஸ்ரீ விஷ்ணு சக்கராயுதத்தை உபயோகித்த சில இடங்கள். கஜேந்திர மோட்சத்தில் யானையின் காலை பிடித்து கொண்ட மகேந்திரன் என்ற முதலையை சீவி தள்ளி கஜேந்திரனை காப்பாற்றி சுதர்சன சக்கரமே. வேழம் துயர்கெட விண்ணோர் பெருமானை ஆழி ஆழி பணி கொண்டான். மகாவிஷ்ணு வராகவதாரம் எடுத்தபோது கோரை பற்களாக அமைந்து தீயவர்களை கிழித்து அந்த கோரை பற்களால் பூமியை கடலுக்கடியில் தூக்கி வருவதற்கு துணையாக இருந்து சுதர்சன சக்கரமே. வாமன அவதாரத்தில் மாவலி சக்கரவர்த்தி மாமனருக்கு மூலகை தானம் செய்ய தாரை வார்க்க முயலும் போது தண்ணீர் விழும் துவாரத்தை ஒரு வண்டாக மாறி சுக்கராச்சாரியார் தடை செய்த போது ஒரு தர்பை கொண்டு அதன் கண்ணினை குத்தியது சக்கரத்தாழ்வார். சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையேனே அச்சோ அச்சோ சங்கம் இடத்தானே அச்சோ அச்சோ பெரியாழ்வார் திருமொழி. ஸ்ரீ நரசிம்மவதாரத்தின் போது சுதர்சன ஆழ்வார் கூர்மையான கை நகங்களை அமைந்து இரண்டின் வயிற்றை கிழித்து வதம் செய்தார். கிருஷ்ணாவதாரத்தின் போது சிசுபாலன் வதம் செய்ய உதவியதும் சுதர்சன சக்கரமே. ஜெயத்ரதனை வதம் செய்த போது சூரியனை மறைத்து உதவியது சுதர்சன சக்கரமே. தேவகி என்ற சிறுவன் ஆழிகொண்டு அன்று இரவி மறைப்ப அம்பரிஷி மகாராஜாவிடம் கோபித்து கொண்ட துர்வாச முனிவரை துரத்தி தாக்கியதும் அவரை திரும்ப அம்பரிஷி மகாராஜாவிடம் சரணடைய செய்ததும் ஸ்ரீ விஷ்ணுவின் சுதர்சன சக்கரமே. சங்கம் ஆயுதமே. ஸ்ரீ விஷ்ணு சங்கை ஆயுதமாக உபயோகித்த இடங்கள். மகாபாரதத்தில் குருட்சேத்திர யுத்தத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னுடைய பாஞ்சசன்னியத்தை எடுத்து ஊத துரியோதனாதிகளுக்கு அது பெரிய ஒலியாக கேட்டு அவர்களின் இதயங்களை சிதறச் செய்தது. பாண்டவர்களும் அங்கே இருந்தனர். ஆனால் அந்த ஒலியானது துரியோதனுடைய சகோதரர்களை மட்டுமே வலுவிழக்கச் செய்தது. பற்றா நடுங்க முன் பாஞ்சசன்னியத்தை வாய் வைத்தவோர் ஏரே. இங்கே பாஞ்சசன்யம் ஆயுதமாகத்தானே செயல்பட்டது. ஆயுதங்கள் ஆபரணங்களே. ஸ்ரீ மகாவிஷ்ணு இந்த ஆயுதங்களை பயன்படுத்தாத சமயங்களில் கூட அவைகளை தன் மீது அணிந்து கொண்டிருக்கிறார். தன் பக்தர்களை காப்பதற்கு அவைகளை எப்போதுமே தன்னுடனே வைத்து கொண்டு உள்ளார். அவைகளை பார்த்து ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் வியந்து பகவானின் அணிகலங்களாகவே கொண்டு உள்ளனர். அணிகலங்கள் அழகாகவும் அபயம் அளிப்பதாகவும் உள்ளன. பெருமாளின் பஞ்சாயுதங்களை அழகைச் சொல்லும் பற்பல பாடல்களில் சில சில நெய்தலை மேமியும் நேமியும் சங்கும் நிலாவிய கைத்தலங்கள் வந்த காணீரே என்று பெரியாழ்வாரும், சங்கு சக்கரன் என்று கைகூப்பும் என்று நம்மாழ்வாரும், கையினார் சுரிசங்கன சுரிசங்கனாழியார் என்று திருப்பாணாழ்வாரும், பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரிபோல் என்று அதிர்ந்த தாழாதே சார்ங்கம் உதைத்த சரவணை போல் என்று ஆண்டாளும், மின்மட்டச் சுடராழி வேங்கடக்கோன் தானுமெழும் பொன்வட்டில் பிடித்துடனே புகப்பெருவனாவேனே என்று குலசேகராழ்வாரும், தோளா சுட சுழற்திகிரி சங்குடைய சுந்தரனுக்கு என்று திருமங்கை ஆழ்வாரும் பாடியுள்ளனர். ஆண்டாள் பாஞ்சசன்யம் என்ற சங்குவின் பெருமை பற்றிய கற்பூரம் நாருமோ என்று தொடங்கும் ஒரு பத்து பாடல்கள் தன்னுடைய நாச்சியார் திருமொழி என்ற பிரபந்தத்தில் வைத்துள்ளார். ஏழாம் பத்து மற்ற ஆழ்வார்களின் படைப்புக்கு அவருடைய ஆயுதங்களை அழகையும் அவைகளுடைய அவைகளுடன் கூடிய அவரது அழகையும் பாடியுள்ளன. அடையாளமாக ஆயுதங்கள். ஒரு சமயம் சுவாமி ராமானுஜர் திருப்பதிக்கு சென்றிருந்த போது சைவர்களுக்கும் வைணவர்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வந்தது. ஸ்ரீ வெங்கடாஜலபதி சைவ கடவுளா அல்லது வைணவ கடவுளா என்பதில் இருபெரும் கடுமையாக வாக்குவாதம் செய்தனர். சுவாமி ராமானுஜர் பல விஷயங்களை சொல்லியும் ஒரு முடிவுக்கும் வராதால் சன்னதி மூடும் சமயத்தில் சுவாமி சங்கு சக்கரம் மற்றும் சிவனுடைய ஆயுதங்களான சூரம் ஆகியவற்றை பெருமாள் சன்னதியில் வைத்து அந்த இரவு அக்கடவுளே ஒரு முடி ஒரு முடிவு சொல்லும்படி பிரார்த்தனை செய்து வந்தார். அடுத்த நாள் காலை ஸ்ரீ வெங்கடாஜலபதி சங்கு சக்கரங்களை ஏந்தி கொண்டு காட்சியளித்தார். அது முதல் அவரது ஆயுதங்கள் திருமாலை அடையாளம் காணும் உபயோகமாக உள்ளன. பஞ்சாயுதங்கள். மகாவிஷ்ணு ராமாவதாரம் எடுத்த போது சக்கரத்தாழ்வார் பரதனாக அவதாரம் எடுத்துள்ளார் என்றும் சங்கு சத்துருக்கனான அவதாரம் எடுத்ததாக புராணம் சொல்கிறது. அதேபோல் ஆழ்வார்கள் பொய்கை ஆழ்வார் பஞ்சசன்யம் என்ற சங்கின் அம்சமாக பிறந்தார் என்றும், பூதத்தாழ்வார் கதையின் அம்சமாக பிறந்தார் என்றும், பேய பேயாழ்வார் நந்தகம் என்ற வாளின் அம்சமாக பிறந்தார் என்றும், திருமிசை ஆழ்வார் சுதர்சன சக்கரத்தின் அம்சமாக பிறந்தார் என்றும், திருமங்கையாழ்வார் சார்ங்கம் என்ற வில்லின் அம்சமாக பிறந்தார் என்றும் குறிப்புகள் கூறுகின்றன. ராமானுஜரின் ஐந்து ஆச்சாரியர்களில் ஒருவரான திருவரங்கத்து முதனார் என்ற ஆச்சாரியர் ராமானுஜர் நூற்றந்தாதியில் பாஞ் பஞ்சாயுதாழ்வார்களே இந்நிலவை காக்க எம்பெருமானாராக வந்து அவதரித்தார் என்று ராமானுஜரை பற்றி சொல்கிறார். அடையா கமல தலமர் அடையா கமல தளர்மகள் கேள்வன் கையாழ் என்னும் படையோடு நாந்தகமும் படதண்டும் ஓன் சார்ங்கவில்லும் புடையார் புரி சங்கம் புரி சங்கமேத்த பூதலம் காப்பதற்கென்று இடையே ராமானுஜா முனியாயினனை நிலத்தே. இப்படி ராமானுஜ நூற்றந்தாதியில் வருது. இப்படியாக பகவானின் பஞ்சாயுதங்கள் அவருக்கு அழகு சேர்ப்பதாகவும் அவருடைய கூ கட்டளைகளை ஏற்றி கடமை செய்யும் ஆயுதங்களாகவும் இருக்கின்றன. இதை நாம் அனைவரும் புரிந்து கொண்டு பகவான் எப்படியெல்லாம் பக்தர்களை மக்களை காப்பாற்ற வேண்டும், அரக்கர்களிலிருந்தும் அதர்ம வழி செல்பவர்களிலிருந்தும் அதர்மத்துக்கு துணை போபவர்களிலிருந்தும் மக்களை காப்பாற்ற வேண்டும், ரட்சிக்க வேண்டும் என்பதற்காகவே பஞ்ச ஆயுதங்களை தன்னுள் அடக்கி வைத்துக்கொண்டு அதன் மூலம் லோக சம்ரட்சணம் செய்து கொண்டு மக்களை காத்து ரட்சித்து காப்பாற்றி கொண்டு இருக்கிறார். அப்பேற்பட்ட மலையப்ப சுவாமியை நாம் பிரார்த்தித்து நாமும் நலம் பெற வேண்டும், நாடும் பலம் பெற்று நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும். ராம ராஜ்யம் ஏற்படும், ராமனுக்கே ஜெயம், ராமனுக்கு அபகீர்த்தி கிடையாது, ராமராஜ்யம் ஏற்படும் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரை பிரார்த்தித்து ஆசீர்வாதம்.